வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்கலாம். சமர்ப்பணம் கொண்ட முட்டாள்களின் அமைப்பு. தலைப்பு கேட்கும்போதே விசித்திரமா இருக்குல்ல? வாங்க, இதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு அலசி ஆராய்வோம்.
ஆமா, எந்த ஒரு அமைப்பாவது தன்னை ஏன் பெருமையா முட்டாள்களின் அமைப்புன்னு சொல்லிக்கணும்? யோசிச்சு பார்த்தா நியாயமான கேள்விதான் இல்லையா? ஆனா நம்புங்க, இதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான ஒரு தத்துவம் ஒளிஞ்சிருக்கு. அதத்தான் நாம இப்ப உடைச்சு பார்க்க போறோம்.
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். இந்த முட்டாளுங்கிற வார்த்தை ஒரு அவமான சொல் கிடையாது. இது அவங்களா விரும்பி ரொம்ப திட்டமிட்டு தேர்ந்தெடுத்த ஒரு பாதை. ஏன் அப்படி ஒரு தேர்வு செய்யணும்? அதுக்குள்ளதான் அசல் கதையே அடங்கியிருக்கு.
அப்போ இவங்க சொல்ற முட்டாள்தனம்னா என்ன? அது அறிவில்லாதது கிடையாது. அதுக்கு நேர்மாறா உலகியல் புத்திசாலித்தனம்னு சொல்றாங்களே, அந்த குறுக்கு வழிகளை எல்லாம் ஒதுக்கிட்டு கொள்கைன்னு ஒரு பாதை இருக்குல்ல, அதை தேர்ந்தெடுக்கிறது. அந்த பாதையில போனா மெதுவாதான் ஜெயிக்க முடியும், சில சமயம் தோல்வி கூட வரலாம். ஆனா அத பத்தி கவலைப்படாம இருக்கிறது தான் இந்த முட்டாள்தனம். இது முழுக்க முழுக்க ஒரு மதிப்பீடுகளை அடிப்படையா வச்ச தேர்வு.
சரி, அவங்க தேர்ந்தெடுத்த அந்த முட்டாள்தனமான பாதையோட அருமையை நாம முழுசா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவங்க எதை வேண்டான்னு ஒதுக்குறாங்கன்னு பார்க்கணும். அவங்க நிராகரிக்கிற அந்த பாதை தான் உலகியல் புத்திசாலித்தனம்.
அப்ப இந்த உலகியல் புத்திசாலித்தனம்னா என்ன? அது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சுயநலத்தால இயக்கப்படுற ஒரு விஷயம். எப்படி சீக்கிரமா ஜெயிக்கலான்னு குறுக்கு வழிகளை மட்டும்தான் அது தேடும். அதுக்குன்னு நீண்ட கால கொள்கைகள்லாம் எதுவுமே இருக்காது. சொல்லப்போனா பல நேரங்கள்ல அது ஒரு ஏமாற்று வேலையா கூட இருக்கலாம்.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு பாதைகளுக்கும் இருக்கிற வித்தியாசம் எவ்ளோ தெளிவா தெரியுதுன்னு. ஒரு பக்கம் உலகியல் புத்திசாலித்தனம், அதோட இலக்கு சுயநலம், வழிமுறை குறுக்கு வழி, விளைவு உடனடி லாபம். ஆனா இன்னொரு பக்கம் நம்ம முட்டாள்தனம். இங்க இலக்கு ஒரு பெரிய லட்சியம், வழிமுறை கொள்கை பாதை, விளைவு அது ஒரு நீண்ட கால பார்வை.
ஆனா இந்த புத்திசாலித்தனமான பாதையில ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அது என்னன்னா, இந்த மாதிரி ஏமாத்துற வித்தைகள்லாம் ரொம்ப நாளைக்கு நிக்காது. அதோட அஸ்திவாரமே ரொம்ப பலவீனமானது.
இந்த விஷயத்த இன்னும் ஆணித்தரமா சொல்ல ஒரு பிரபலமான ஆங்கில பழமொழியை இங்க சொல்றாங்க. சிலரை எல்லா நேரத்திலும் ஏமாற்றலாம், அல்லது எல்லோரையும் சிறிது காலம் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எல்லா நேரத்திலும் ஏமாற்ற முடியாது. ஏமாற்று வேலையில கட்டின கோட்டை ஏன் நிலைக்காதுங்கிறதுக்கு இதைவிட ஒரு நல்ல உதாரணம் சொல்ல முடியாது.
சரி, அப்போ சுயநலத்தை வேண்டான்னு ஒதுக்கிட்டா அதுக்கு பதிலா இவங்க எதை எரிபொருளா பயன்படுத்துறாங்க? இவங்களோட இயந்திரத்தை இயக்குற சக்தி எது? அதுதான் சமர்ப்பணத்தோட சக்தி. அந்த எரிபொருள் தான் சமர்ப்பண உணர்வு. அதாவது ஒரு லட்சியத்துக்காக தன்னை முழுமையா எந்த ஒரு சுயநலமும் இல்லாம அர்ப்பணிக்கிற ஒரு நிலை. இங்க தனிப்பட்ட லாபங்கிற பேச்சுக்கே இடமில்ல. இந்த சக்தி வாய்ந்த உணர்வு தான் ஒருத்தரை அந்த முட்டாள்தனமான பாதையில தைரியமா நடக்க வைக்குது.
ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்க. எனக்கு கொஞ்சோன்னு எடுத்து வைக்கிறதுக்கு இங்க இடமே இல்ல. எனக்கு என்ன கிடைக்குங்கிற கேள்வியே மறைஞ்சு நான் என்ன கொடுக்க முடியுங்கிற ஒரே எண்ணம் தான் இருக்கும். இது ஒரு முழுமையான மனமாற்றம் இல்லையா?
அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒருத்தரால எப்படி இந்த அளவுக்கு ஆழமான தன்னலமற்ற அர்ப்பணிப்பு நிலையை அடைய முடியும்? அந்த வலிமை எங்கிருந்து வருது? அதுக்கு பதில் நான் அற்ற ஒரு நிலையிலிருந்துதான்.
சரி, அந்த நிலையை அடையணும்னா நாங்கிற அந்த அகங்காரத்தை எப்படி கரைக்கிறது? இதுக்கு நாம பாக்குற இந்த மூல ஆதாரம் ரொம்ப தெளிவான இரண்டு படிநிலைகளை கொண்ட ஒரு மன செயல்முறையை சொல்லுது.
இது ரெண்டே படிகள் தான். மொத படி, நீங்க ஒரு உயர்ந்த லட்சியத்துக்கான ஒரு கருவி மட்டுமேங்கிறத உணர்றது. நீங்க எதையும் கட்டுப்படுத்தல. ரெண்டாவது படி, அந்த பெரிய லட்சியத்துக்காக பூஜையில படைக்கப்படுற ஒரே ஒரு பூ மாதிரி உங்களையே பாக்குறது. பாருங்க, ஒரு கருவியா இருந்து ஒரு காணிக்கை பொருளா மாறுற இந்த மனநிலை மாற்றம் நான்கிற அகங்காரம் எப்படி கரையுதுங்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். அப்படி அந்த அகங்காரம் முழுசா மறையும் போது அங்க என்ன மிச்சம் இருக்கும்? தூய்மையான தன்னலமற்ற ஒரு சமர்ப்பணம் மட்டும்தான். அதுதான் இறுதியான நிலை. இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உண்மையான சக்திங்கிறது தனிப்பட்ட ஆசைகள்லேந்து வர்றதில்ல. அது எதுவுமே இல்லாத அந்த இடத்திலேந்து தான் பிறக்குது. அப்போ கடைசியா நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வி நிக்குது. இந்த ரெண்டு தத்துவங்கள்ல, இந்த ரெண்டு பாதைகள்ல எது உண்மையிலேயே நிலைச்சு நிக்கக்கூடிய ஒரு விஷயத்த உருவாக்குது? குறுக்கு வழியா இல்ல கொள்கை பாதையா? உங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான வெற்றிங்கிறது எது? யோசிச்சு பாருங்க.